ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி அம்மா. ஆ.
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி அம்மா அம்மா.
காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, ஓம்கார நாதமிது ஐயனும் ஐயாளும் கீதமிது, அன்னை கிளிமகள் ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்கார நாதமீது இது ஓங்கார நாதமீது
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, என் மலை வாழும் மகளே நீருள்வாயம்மா, என் மலை வாழும் மகளே நீருள்வாயம்மா.
ஹலோ.
நாதக நீந்தபடில் நலித்திடும் கல்யாணி அம்மா. நாதக நீந்தபடில் நலித்திடும் கல்யாணி, வேத வினோதனி விளங்கிடும் அம்சத்தோணி, வேத வினோதனி விளங்கிடும் அம்சத்தோணி, ஓம்கார நாதமிது ஐயனும் ஐயாளும் கீதமிது, அன்னை கிளிமகள் ஓம்கார நாதமிது நாதமிது நாதமிது. திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், திக்கட்டும் உனது புகழ் பரவட்டும், எனது நிலை உயரட்டும், வரமருள ஓம்கார நாதமிது.
செந்தமிழில் உனது புகழ் பாடிடவே, செந்தமிழில் உனது புகழ் பாடிடவே, எனது நிலை ஓங்கிடவே பரமருள ஓங்கார நாதமிது.
ஓங்கார நாதமிது இது ஓங்கார நாதமிது.
காவியம் புகழும் நாயகியே, கலைமகள் மலைமகள் துணையே. காவியம் புகழும் நாயகியே, கலைமகள் மலைமகள் துணையே, சிதைந்து மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட, சிதைந்து மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட வரமருள ஓங்கார நாதமிது. ஐயனும் ஐயாளும் கீதமிது. ஓங்கார நாதமிது நாதமிது. பெருன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெள்ளையம்மாவா நடிக்க வந்திருக்கும் பூவதிர்ஷி அவர்களுக்கு முத்துப்பட்டி கிராமத்தின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
எனக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். கற்பூர நாயகி கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோயில் கொண்ட சிவகாமி அம்மா, பொற்கோயில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்தவள் தெய்வ யானையம்மா. ஆ கற்பூர
கற்பூர நாயகியே கனகவல்லி ஆகி மகமாயி கருமாரியம்மா.
காளி மகமா நெற்றி எங்கும் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சினில் உன் திருநாமம் வழிய வேண்டும். நெற்றி எங்கும் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சினில் உன் திருநாமம் வழிய வேண்டும், கற்றதெல்லாம் மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன்னாமம் உருக வேண்டும். அம்மா கற்பூர
கற்பூர நாயகியே கனகவல்லி ஆகி மகமாயி கருமாரியம்மா.
காற்றாகி கடலாகி கருவாகினார், கயிறாகி உயிராகி உருவாகினார்.
காட்டாயி கருணாகி கடலாகினார், காட்டாதி கருணாகி கடலாகினார்.
நேற்றாகி இன்றாகி நாளாகி நாளாகி நேற்றாகி இன்றாகி நாளாகி நாளாகி நிலமாகி பயிராகி உயிராகினாள். போற்றாளும் செய்தாளும் வாழ்வாயினாள்.
செழித்தாலும் வாழ்வாகினாள்.
பொழுதாளும் அழுதாளும் வடிவாகினாள். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாய் கருமாரியம்மா, பொற்கோயில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாய் கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா. அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மலைச்சாமிக்கும் மலையாத்தாளுக்கு பிறந்த ஒரே பொம்பளை பிள்ளை நான் தான். என் பேர் வெள்ளையம்மா. எனக்கு ஏழு பேர் அண்ணன் தம்பி, ஒரே பொம்பளை பிள்ளை.
சரி, அப்புறம்
அதனால என்னை செல்லம் செல்லமா வளர்க்குறாங்க.
ஆ சரி,
படிச்சு பாலா போறதை விட ஆடு மாடு மேய்ச்சி ஆளாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா நிறைய ஆட்டுக்குட்டியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆடு மேய்க்கிற பொண்ணம்மா நீ?
என்ன ஆடு மேய்க்கிற பொண்ணான்னு ஒரு மாதிரியா சொல்றீங்களா?
இல்லை படிக்கிறியா? ஆ சரி
படிச்சா பாலா போயிடுவோமா? நாலு ஆட்டை வாங்கி கொடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு நாற்பது அப்படியெல்லாம் போயிட்டே இருக்கும்.
சரி. ஆ இப்போ எத்தனை ஆடு இருக்கு?
நாலு நாலு ஆடு வாங்கி கொடுத்தாங்க, இப்போ நாற்பது ஆடு நின்றுட்டு இருக்கு.
சரி,
ஆ ஏங்க அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஆ அதெல்லாம் யாருக்குமே கொடுக்க மாட்டோம், நாங்கள் தான் வச்சுக்குவோம்.
எனக்கு நாலு ஆடு வேணும். நாலு ஆடு வேணுங்க நாலு பேர்த்துக்கும்.
உங்கள் நாலு பேத்துக்கு நாலு ஆட்டுக்குட்டி வேணுமா?
ஆமாம்.
அப்படியா?
ஆ
சரிங்க, வந்து அப்பாட்ட சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க.
சரி.
என் மனசுக்குள்ள எவ்வளோ ஆசை தெரியுமா?
எப்படிம்மா?
உங்களை பார்க்கும்போது, உங்க எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷம் தெரியும்.
சரி, எப்படி?
சிந்தாமணி குயிலே மனக்கும் புது செந்தாழும் பூமலலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழும் பூமலலே. நீ தழுவாமலே நீ நழுவாதடி மனம் ஒரு கதடி மயிலே பெண்மயில். சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழும் பூமலலே. சேர்த்து வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கும் நட்சத்திரம் சித்துதடி நீ சிரிச்சா சிவந்திருக்கும் செப்பவள்ள இதழ் விரிச்சா. சேர்த்து வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கும் நட்சத்திரம் சித்துதடி நீ சிரிச்சா சிவந்திருக்கும் செப்பவள்ள இதழ் விரிச்சா. ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணுமே. ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணுமே. உன்மார் மீதிலே துளிப்பு போலவே நான் நாள்தோறும் வளரணுமே. பெண்மையில்
மயிலே சிந்தாமணி கோயிலே மனக்கு ஒரு செந்தாள பூ மாடலே.
ஹல் ஹல்.
ஹலோ.
தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா தழுவி கொள்ளத்தானே என்ன தோடுலேசா. தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாங்கி கொண்ட மகராசா தழுவி கொள்ளத்தானே என்ன தோடுலேசா. ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணுமே. ஆரம்ப சொந்தம் கொஞ்சம் தொடரணுமே, ஆனந்த சொந்தம் கொஞ்சம் வளரணுமே. இந்த ஊர் பார்த்ததும் ஒரு பூந்தேரிலே நான் ஊர்கோலம் வளரணுமே. பெண்மயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழும் பூமலலே. நீ நழுவாமலே நீ நழுவாதடி மனம் ஒரு காதடி மயிலே பெண் மயிலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழும் பூமலலே. சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழும் பூமலலே. ஐயோ அப்பா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க.
அப்படியா?
பருப்பு ரசம் ரொம்ப பண்றாங்க.
உண்மை அல்லவா நடிக்கிறாங்களா?
பருப்பு ரசம் சரிம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும். காதல் அப்படிங்கிறது எப்பங்க வரும்?
எப்பம்மா?
எப்ப வரும் காதல்?
அது ஒரு பதினாறு வயசு பதினேழு வயசுக்குள்ள மேலே தான் வரும்.
அப்படியெல்லாம் வரும். ஆனா எனக்கு காதல் எப்ப தெரியுமா வந்துச்சு?
ஆமாம். எப்பம்மா?
ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்துருச்சு.
ஏம்மா?
பாக்குறவங்க எல்லாத்தையும் அண்ணன் கூப்பிடுறதுக்கு எனக்கு மனசு வந்துருச்சு.
சரி.
நான் அவரை மட்டும் அண்ணன் கூப்பிடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அவரை பார்த்தா பசிக்கவே பசிக்காது.
யாருமா?
என் மனசுக்குள்ள நினைச்சிருக்கல அவருங்க.
அவ்வளவு மோசமா இருப்பாரா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
பார்த்தா பசிக்க
ஒரு நாள் பாசமாக கேட்குறாரு. நான் என்ன எனக்கு தோணுது, ஹோட்டல் எது மாஸ்டர் எது பார்க்குறாரா?
ஆ ஏப்பா அப்படி பேசுறீங்கன்னே தெரியல எனக்கு ஒன்றும்.
நீ தானம்மா அப்புறம் பசிக்காதுன்னா சாப்பாடு வாங்கி.
அவ்வளோ அழகு, பார்க்க பார்க்க ரசிச்சுக்கிட்டே இருக்கணும், பசி அப்படிங்கிற யாபகமே இல்லாத அளவுக்கு
அழகா? பெரிய அழகு, பெரிய அழகு, பேரழகு.
ரொம்ப அழகு. ஏங்க அப்படி சொல்றீங்க? ரொம்ப அழகு.
இப்போ கொஞ்சம் அப்படிதான் இருக்கு காலம்.
என் மனசுக்குள்ள நான் நினைச்சிட்டேன், வாழ்ந்தா ஒன்னாதான் வாழணும், செத்தாலும் ஒன்னாதான் சாகணும்.
ஏம்மா அந்த முடிவுக்கு நான் போறேன்?
ஆமாங்க, காதல் அப்படிப்பட்ட காதல்.
ஆ, நாட்டில் கிடைச்ச பொருள் நினைச்ச பொருள் கிடைக்கலன்னா, நினைச்ச பொருள் கிடைக்கலன்னா அதை மாதிரி செஞ்சிடணும்.
என்னது கிடைக்கலன்னா அவ்வளவுதான், நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
சரி.
ரெண்டு பேரும் வாழ்ந்தாலும் ஒன்னா வாழணும், செத்தாலும் ஒன்னா சாகணும்னு சொல்லி காதல் பண்ணிட்டு எங்க தெரியுமா பார்த்துக்கிட்டோம்.
ஆ, எங்க?
நான் வந்து தினம் தினம் வெள்ளிக்கிழமை வெள்ளை மிளகாட்டுக்கு நான் வந்து வேற ஆட்டுக்குட்டி ஓட்டிட்டு போவேன்.
ஆ,
அவர் அப்பப்பதான் வேட்டைக்கெல்லாம் வருவாங்க.
வேட்டைக்கா?
ஆமாங்க, காடை பிடிப்பாரு, கௌதாரி பிடிப்பாரு, அப்புறம் இந்த இப்படி அதெல்லாம் இருக்கும்ல, குருவி பிடிப்பாரு, எல்லாமே பிடிக்க வருவார்.
சரி. ஆ ஆ ஆ சரி
அவர் வர அவர் என்னை பார்க்க நான் அவரை பார்க்க எங்கள் ரெண்டு பேத்துக்கு காதல் நிறையவே வந்துருச்சு.
சரி
எப்போ வருவார் வருவார்னு இன்னமும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரிம்மா.
இல்லையம்மா நீங்கள் வந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வர வேண்டாம்.
ஆ ஆ
ஏன்னு கேட்டால் எங்கள் அம்மாவுக்கு நான் போய் பார்த்துட்டு அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு போன மனுஷனை தான் இன்னுமே காணும்.
ஆ சரி
எப்போ வருவார் வருவார்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி.
ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கும் பொழுது காதல் நீ இன்னும் எப்படியெல்லாம் தெரியுமா வருது சொல்லவா?
ஆ, எப்படிம்மா? சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
ம், ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க ஏன் காதலை கேட்குறதுக்கு. ஆ, உங்கள் காதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் எல்லாம் காதல் பண்ணியிருக்கீங்களா இல்லையா?
நாங்கெல்லாம் பண்ணுறதில்லம்மா,
இல்லையா?
ரொம்ப பேர் ஏமாத்திட்டு போயிட்டாங்கம்மா.
நாங்கள் காதல் பண்ணுறோம்.
சரி,
எங்கள் காதலை ஒன்றை சொன்னோம்னா அப்புறம் அவருக்கு என்னம்மா பதில் சொல்றது?
யார்கிட்ட? அண்ணேங்கிற முறையில் நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க, தங்கச்சிங்கிற முறையில் நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் என்னுடைய காதல்.
சரிம்மா சரிம்மா
என்ன காரணம் அப்படின்னா, அண்ணன் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என் கல்யாணத்தை ஜெகஜோதியாக நடத்துப்பீங்கிற ஆர்வம் தான், வேற ஒன்றும் இல்லை.
சரிம்மா.
சரிங்களா?
நடத்தி வைக்கிறேன் போடு.
ஓஹோன்னு நடத்துறீங்களா? எப்படி தெரியுமா ஆசை? புத்தி வச்ச மல்லிகை முட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு, புத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே, மாம பேர சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது. புத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு. மாலையிட அள்ளி இருக்கு தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு, அது சாயங்காலமா மணி சாயும் நேரமா, அது கூடாது இது தாங்காது, அடவாட காத்து சூடு ஏத்து, பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு. ஆத்துக்குள்ள நேத்து உன்ன நினைச்சேன், வெக்க நேரம் போக மஞ்ச குளிச்சேன், கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா இல்ல முதுகு தேக்கவா, இது கூடாது இனி தாங்காது, அடவாட காத்து சூடு ஏத்துது, பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பொத்தி வச்ச மல்லிகை முட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானது மாம பேரை சொல்லி சொல்லி ஆளானது, ரொம்ப நாளானது ஆளானது ரொம்ப நாளானது. நாங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாது அப்படின்னு மீனாட்சி அம்மன் கோயில் வாசல் முன்னாடி வச்சு ரெண்டு பேரும் சத்தியமெல்லாம் செஞ்சுக்கிட்டோம்.
சரி சரி.
ஆமாங்க.
ஆமா சொல்ற சத்தியம் பண்ணிட்டீங்களா?
ஆ வேற எந்த ஆம்பளை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன், எங்க அண்ணங்களை தவிர.
ஆ நெய்ய. சரி.
அவர் ஒருத்தரை மட்டும்தான்.
ஆ சரிம்மா.
ஆமாங்க. இன்னும் என் மனசுக்குள்ள எவ்வளோ ஆசையெல்லாம் இருக்குது தெரியுமா?
சொல்லுமா சொல்லுமா, சொல்லணும்னு ஆசைப்பட்ட.
விட்டா விடிய விடிய நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசை.
ஆமா சொல்லுமா. இங்கேயே.
அப்புறம் பத்து நாளைக்கு தெளிவுலன்னு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு.
சரிம்மா. ஆமா சரிம்மா.
ஒரு நாலு நாளைக்கு அதுக்கு இருந்துட்டு போகணுங்கிற ஆசையில இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா.
இருக்குது இல்லை? ஆ வாச கருவேப்பிலையே ஏ மாமே பெத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே ஏ அத்த பெத்த மன்னவனே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏ மாமே பெத்த மல்லிகையே, நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா.
நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா.
நடந்தா தென்மதுர பாண்டியர் போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேல, நன்றி கண்ட சேல அது வேணா விட்டுடடி. கண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவே, கட்டில் ஒண்ணு போட நல்ல தோது பண்ணிக்குவே. கல்யாணம் கச்சேரி ஊர்கோலோ கையோடு கை கோர்த்து ஓ
வாசக்கருவேப்பிலையே ஏமாம
பெத்த மன்னவனே. உடம்பு தங்கத்தில வார்த்தது போல, உதடு முள்முருங்க பூத்தது போல, கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் கண்ணுரண்டு எனக்கு சொல்ல வந்திடுமோ. எந்த பொண்ணும் கையும் இன்னும் ஒன்ன தொட்டதில்ல, என்று மட்டும் கண்ணு நம்ம கற்பும் கட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்ன வச்சுக்குவேன், கட்டிக்கையா தாலி உன்ன நல்லா வச்சுக்குவேன். இப்போவே அம்மாவா நீயானா எம்பாடு என்னாகும் வாமா.
வாச.
வாச கருவேப்பிலையே ஏமா மெம்பத்த மல்லிகையே. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்ன நினைச்சேன் தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மெம்பத்த மல்லிகையே. இப்படியும் இப்படியெல்லாம் வந்து நான் புலம்பிக்கிட்டு இருக்கனே, எங்கேயாவது இருந்தா வெள்ளையமா அப்படி புலம்புறாளேன்னு வரக்கூடாது.
சரிம்மா. என்னம்மா?
பாட்டா பாடிட்டு இருக்க புலம்புறியா?
அப்புறம் நேரம் வரைக்கும் நான் புலம்பலையா? மனசுக்குள்ள ஆசையெல்லாம் பாட்டா எடுத்து சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரி,
என்னோட புலம்பல் அதிகமா இருக்கு. எங்கேயாவது வெள்ளச்சாமி காதுல விழுகுமா விழுகுமா விழுகுமா?
விழுகும் விழுகும்.
என்ன சத்தம் இங்க?
எப்பதான் வருவாரு?
வரும்போது வருவார். போன் பண்ணி பாத்தியா?
போனெல்லாம் இல்லையே.
போன் இல்லையா அப்ப?
ஆ போன்லாம் இல்லைங்க.
அம்மா போன் இல்லையா? அவரை பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது?
அவரை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
மேல ஆயிடுச்சு.
ஆமாங்க.
இந்த போன் இல்லாதனாலதான் இவ்வளவு நேரம் ஞாபகமா இருக்க.
ஆ ஐயோ, அது வேற உண்டா?
போன் இருந்துச்சுன்னா லைன் மாறி இருக்குமா?
ஆமாடா, போனு வேற கையில் இல்லை, அது வேற டவர் வேற கிடைக்காது, அது வேற சந்திச்சுக்கலாம்.
அப்படி வேற இருக்கா? ஆமா, ஆ அதனாலதான் உன்னவே வச்சு ஓட்டிட்டு இருக்கேங்கிறிய.
ஆமாடா.
இல்லைன்னா நேரம் அப்படிலாம் நினைக்கவே கூடாதுங்க.
ஐயோ
அதான் வாழ்ந்தாலும் ஒன்றா வாழணும், செத்தாலும் ஒன்றா சாகணும்னு சத்தியமெல்லாம் பண்ணியாச்சுல.
ஆமா
இதுக்கு மேலே வேற ஒருத்தர் வேற ஒருத்தர் நான் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
சரிம்மா.
சரிங்களா அண்ணே?
ஆ ஆமாம்மா.
அப்படிதானே? ஆமாம், இன்னும் மனசுக்குள்ள ஆசையெல்லாம் இருக்குது.
சரி
இருந்தாலும் காலதாமதம் காரிக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
சரி.
அதனால் நான் எனக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு மஞ்சு விரட்டுக்கு வர்றதா கேள்விப்பட்டேன்.
ஆ
எங்கள் அண்ணங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க, நம்ம வந்து மா காலை ஓட்டிகிட்டு போனோம், மஞ்சு விரட்டுக்கு வெள்ளைச்சாமிங்கிற பையன் வர்றாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க.
சரி. ஆ ஆ சரி.
கண்டிப்பாக வந்தாருன்னா உண்மையாக மனசார நேசிச்சிருந்தாருன்னா என்னை பார்க்க கண்டிப்பாக வரணும், வருவார்.
ஆ வருவார்.
இருந்தாலும் எனக்கு என்னென்ன பிடிக்கிற விஷயத்த சொல்லவா?
என்னம்மா பிடிக்கும்? யாரு?
எனக்கு திருப்பத்தூரா திருப்பத்தூரா அச்சடிச்ச எனக்கு சாயத்துண்டா,
திருப்பத்தூரா திருப்பத்தூரா அருப்பு கோட்டை அண்ணனே திருப்பத்தூராம் திருப்பத்தூராம் எனக்கு அச்சடிச்ச அண்ணனே சாயத்துண்டா.
மலைச்சாமி மலைச்சாமி பெற்றெடுத்த பெற்றெடுத்த அழகு கண்ணி நான் தான் வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
தேடுத்த தேடுத்த மலைச்சாமி அண்ணனை பெற்றெடுத்த பெற்றெடுத்த அழகு கண்ணி அண்ணனே வெள்ளையம்மா.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த ஏழு பேரு எனக்கு அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி இளைய கண்ணி நான் தான் வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
அண்ணன் தம்பி ஏழு பேரு அண்ணனே அண்ணன் தம்பி ஏ அண்ணன் தம்பி இளைய கண்ணி நான் தான் வெள்ளையம்மா.
அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி கோடாலி கோடாலி கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோயிலுக்கு நான் தான் போகையில
கொண்டே பட்டு கொண்டே பட்டு கோடாலி அண்ணனே கொண்ட மட்டு ஏ கொண்ட மட்டு கோயிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு பரட்ட நல்ல எனக்கு புளிய மரம் புளிய மரம் வந்தாடோ எனக்கு நந்தவனோ நந்தவனோ.
புளிய மரம் புளிய மரம் வரட்ட நல்ல சண்டால புளிய மரம் புளிய மரம் வந்தாடும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம் சுருட்ட நல்ல எனக்கு புளிய மரம் புளிய மரம் சூதாடோ எனக்கு நந்தவனோ நந்தவனோ.
புளிய மரம் புளிய மரம் சுருட்ட நல்ல சண்டால புளிய மரம் புளிய மரம் சூதாடும் எனக்கு நந்தவனம்.
புளிய மரம் புளிய மரம் அஞ்சு மஞ்ச எனக்கு அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு கண்ணி நான் தான் குளிக்கு மஞ்ச.
அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள் நான் அஞ்சு மஞ்சள் ஆமாமா அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள் அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்சள்.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச மூஞ்சி நிறைய மஞ்ச போட்டுக்கணும், நல்லா நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கணும்.
சரி.
காதோல கருகமணி, கல்லு வச்ச முகுத்தி, இடுப்பு கொட்டியானோ, கால் தண்டை எல்லாத்தையும் ஆமாங்க, அங்கதானே போடணும்.
சரி. சரி. ஆ சரி.
எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படி நான் கோயிலுக்கு நடந்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் என்னையே தான் பார்ப்பாங்க.
ஆமா, உங்களை
பைத்தியம் இல்லைங்க, அவ்வளோ அழகா இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆமாங்க, இன்னும் வந்து வெள்ளச்சாமியை காணோம்.
ஆ ஆ
நான் எங்க அப்பா வேற தேடுவாங்க.
ஆமா.
இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு மனசுக்குள்ள ஆசையா போயிட்டு வரவா?
சரி. சரிம்மா, போயிட்டாம்மா.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாகி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் நான் என் தாயே. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாகி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேன் நான் என் தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி. ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா என் தாயே. கண்ணு நான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை.
ஓஹோ,
பொண்ணு நான் ஜாதி முள்ள பூமால ஆகவில்லை. கண்ணுல நீர் காரணம் யார் கண்ணினா கூறவா? கூறப்பட்டு சேல நீ வாங்கி வரும் வேலை, போடு ஒரு மாலை நீ கொண்டு வந்த நாள. ஏன் சாமி அட நீதானே என்ன ஏத்துக்க நீ வாயா.
ஆசை
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாய். ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா என் தாயே. வைகையில் வந்த வெள்ளம் என் நெஞ்சிலே வந்ததென்ன? அஞ்சினா கேட்ட வரும் வெள்ளச்சாமி நீ வந்துதான் தந்ததென்ன? எள்ளு போனா பஞ்சிதான் அந்ததான் கூறவில்லை. ஒத்த மரம் போல நான் நிக்கும் இந்த வேலை என்ன சொல்லி பாட ஏ சொந்தம் எல்லாம் கூட உனக்காக நான் காத்திருப்பேன். பதில் கூறு பூவாகி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா என் தாகி. நானாக பாடலையே நீதான் பாட வச்ச. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி. ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சு நான் தாய்.